மக்கள் திலகத்திற்கும் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களுக்கும் இருந்த நட்பை பற்றி தான் பேச வந்திருக்கேன். ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களை பற்றி நிறைய நிறைய வீடியோஸ் ஜானகி ஸ்டோரிஸில் போட்டிருக்கேன். அதே மாதிரி மக்கள் திலகத்தை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் இவங்க இருக்கக்கூடிய பெருந்தன்மையான நட்பு அது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அன்று சிந்திய ரத்தம்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஃபிலிமை இவர் வந்து ஓகே பண்ணிருக்காரு. ஸ்ரீதர் அவர்களை வச்சு இயக்கிறதா எம்ஜிஆர் அவர்கள் ஓகே பண்ணதுக்கப்புறம் இவர் வந்து காதலிக்க நேரமில்லைன்னு ஒரு ஈஸ்ட்மன் கலர், அதாவது அப்போ கலர் படங்கிறது பெருசு, அது ஒரு புதுமுகங்களை வச்சு இயக்குறாரு. எவ்வளோ தைரியம் இருக்கணும் ஸ்ரீதர் அவர்களுக்கு. அவர் இளமை இயக்குனர்னா அவர் தான். எனக்கு ரவிச்சந்திரன் அவ்வளோ பிடிக்கும். அவர் அவ்வளோ அழகான ஒரு நடிகரை அறிமுகப்படுத்துறவர் ஸ்ரீதர் அவர்கள் தான். அப்படிப்பட்ட அவரு வந்து அந்த படத்தை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பெரிய லெவலில் அவர் ரீச் ஆகிட்டார். ஹிந்தி வரைக்கும் அவர் போயிட்டார். ஹிந்தி, தெலுங்கு எல்லா மொழிகள்லையும் அவர் படம் ஓடிட்டுருக்கு. சித்ராலயா மூவிஸ்னு சொல்லி அவர் பெரிய லெவலில் ரன் ஆகிட்டு இருக்கார். அப்படி இருக்கிற காலகட்டங்களில் அவர் வந்து ஒரு நடிகர் திலகத்தோட படத்தை எடுத்து அதில் கொஞ்சம் நட்டம் ஏற்படுதா, அது படம் வந்து எடுத்தே முடிக்கல, ஆனால் ரொம்ப நஷ்டம் ஏற்படுதா சொல்கிறாங்க. அப்போ அவருக்கு தெரிந்த ஹிந்தி நடிகர் நட்பு, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓ மக்கள் திலகத்தை வச்சு ஒரு படம் எடு, நீ படம் ஜெயிச்சிரும், அந்த பணத்தை வச்சு நீ இந்த படத்தை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஏற்கனவே அன்று சிந்திய ரத்தத்துக்கே எந்த பதிலும் இல்லை. ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க, பேசிக்கிறாங்க நட்பு ரீதியாகவே தவிர. ஆனால் வந்து இந்த மாதிரி போய் மக்கள் திலகத்தை பார்க்கலாங்கிற ஐடியா இவருக்கு வர்றதுக்கே கால் வரமாட்டேங்குது. ஏன்னா நாம் அந்த படத்தை ஏன் ட்ராப் பண்ணணும்னு இன்னும் அவருக்கு நாமளும் பதில் சொல்ல, அவரும் நம்மளை என்னன்னு கேள்வி கேட்கல அப்படின்ட்டு ஒரு பயத்திலேயே இருக்கிறார். அதனால் அவர் வந்து நம் நம்பியார் அவர்களை தூது விடுறாரு, நான் வந்து மக்கள் திலகத்தை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவங்க என்ன சொல்கிறாரு, மக்கள் திலகம் வந்து அவருக்கு எந்த வகையிலும் மரியாதை குறைவு ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கிறவர், அவ்வளோ பெருந்தன்மையான மனிதர் மக்கள் திலகம் அவர்கள். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவரை வந்து என் இடத்துக்கு வர சொல்கிறது தப்பு, அது மட்டும் இல்லாமல் அவர் வீட்டுக்கு நான் போகிறதும் தப்பு, அதனால் பொதுவான இடமா ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், சூஸ் பண்ணுங்கள், அந்த இடத்துக்கு அவர் வரட்டும், நான் பேசிக்கிறேன், அது நம்பியாரோட வீடாக இருந்தால் இன்னும் பெட்டர் அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்கிறப்ப அவ்வளோ பெருந்தன்மையான மனிதருக்கு முன்னாடி நாம் வந்து ரொம்ப ஈகோ பார்க்க மாட்டோம் இல்லையா? அதனால் ஸ்ரீதர் வந்து எந்த ஈகோவும் பார்க்காம அதை தாண்டி ராமாபுரம் தோட்டத்துக்கு அவர் வீட்டுக்கே போயிட்டார். போனதுக்கப்புறம் உட்கார வச்சுட்டு, இந்த மாதிரி என்னை வந்து நான் அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கேன், படம் வந்து பாதியில் நிற்கிது தெரியும் அப்படி சொல்கிறாரு. உங்களை வச்சு ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், அந்த படம் வந்து நல்லபடியாக வந்துடும், ஒரு மூணு மாதத்துக்குள்ளே எனக்கு மூணு மாதம் மட்டும் கால் ஷீட் கொடுங்க, நான் படத்தை முழுசாக முடித்து கொடுத்துட்றேன், படம் நல்லா ஓடிடும், அதில் நான் வர பணத்தை வச்சு நான் பெருசாக என்னுடைய இதெல்லாம் பண்ணிக்குவேன், நான் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டு வரேன், எல்லாத்துக்கும் எரிச்சலாக இருக்குது என்னை பார்க்கும்போது, அதனால் வந்து என்னை அமுக்கவே பார்க்குறாங்க, நீங்கள் எனக்கு கொஞ்சம் இருந்து முன்னாடி நின்று எனக்கு உதவி பண்ணணும் அப்படி சொன்னப்போ இவர் ஒன்றுமே சொல்லலை. ஓகே நான் படம் பண்ணுறேன், மூணு மாதம் உனக்கு கால் ஷீட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்னதுக்கப்புறம் கிளம்பும்போது கார் வரைக்கும் வந்து வழி அனுப்புகிறாரு. வழி அனுப்பும்போதும் ஸ்ரீதர் அவர்கள் என்ன சொல்கிறாரு, அவரை வந்து எப்பயுமே அவர் ஆளுமை பண்ணி தான் எல்லாரையும் கே கேட்டிருக்கோம், பேசியிருக்கோம். ஆனால் ஸ்ரீதருங்கிற அந்த ஆளுமை எம்ஜிஆருங்கிற ஆளுமையை என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த மூணு மாதமும் யாராவது ஏதாவது என்னை பற்றின கேள்விகள் கேட்டால் அவங்கக்கிட்ட நீங்கள் பதில் கேட்காதீங்க. கேள்வியும் சொல்லி அவங்களே பதில் சொல்கிறதுக்கு வருவாங்க. அப்படி ஏதாவது கேள்வி கேட்டால் என்ன பதில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஆனால் எந்த காரணம் மட்டும் எல்லாத்துக்கும் நீங்கள் ப எல்லாருக்கிட்டையும் பதில் கேட்டு நம்மளுக்குள்ளே சங்கடம் வேணாம் அப்படின்னு. அதுக்கும் மக்கள் திலகம் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விசேஷ தகவல் என்னென்னா, இவருக்கு வந்து சிகரெட் அடிக்கிற பழக்கம் இருக்குது ஸ்ரீதர் அவர்களுக்கு. அதனால் ரொம்ப நாளாக இவரை ட்ராப் பண்ணிட்டு நான் வந்துட்டே போயிட்டுருக்காரு. எல்லாரும் வச்சும் படம் எடுக்கிறல்லப்பா, ஏன்ப்பா என்னை வச்சு மட்டும் படம் எடுக்க மாட்டேங்கிறேன்னா பதிலே சொல்ல மாட்டேங்கிறார். ஏன்னா அங்கே இருக்கிற லைட் பாய் வரைக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவர் தான் மக்கள் திலகம். அதனால் அந் நான் இருக்கிற வரைக்கும் தான் அவன் ஒரு சிகரெட்டோ பீடியோ புகையிலையோ போடாமல் இருப்பான் இல்லையா, அதனால் அவர் அதை சொல்கிறார். ஆனால் அவர் வந்து இவர் இவருக்கு என்னென்னா அங்கே போனால் சிகரெட் அடிக்கணும், இவருக்கு சிகரெட் அடித்தா தான் அடுத்த சீனுக்கான யோசனையெல்லாம் வரும் அப்படிங்கிறாங்க. அப்படி அதனால் சிகரெட் அடிக்க முடியாதுங்கிறதால என்னால் நடிக்க முடியாது, பண்ண முடியாது, உங்கள் உங்களை வச்சு படம் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு அவர் அதுக்கும் பர்மிஷன் கொடுக்குறாரு. ஓகே, நான் வந்து சிகரெட் அடிக்கிறதுக்கு உன்னை ஓகே பண்ணுறேன், தயவு செஞ்சு நீ வந்து எனக்காக படம் பண்ணு அப்படி சொல்லி அதுக்கப்புறமும் அவர் வராமல் இருந்து அவருடைய சூழ்நிலை மாறும்போது மட்டுமே ஸ்ரீதர் வந்து அவரை நாடி இருக்கார். அதுக்கப்புறம் ஸ்ரீதர் வந்து அவரை மீனவ நண்பன் உட்பட நிறைய திரைப்படங்கள் இயக்கியிருக்கிறார். ஆனாலும் ஆகச்சிறந்த மனிதர்கள், அதாவது ஒளி வீசக்கூடிய நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய அந்த இருவரை பற்றி நான் பேசுனதில் ரொம்ப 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 பெருமைப்படுறேன். அதே மாதிரி காதலிக்க நேரமில்லை, அவருடைய நெஞ்சில் ஒரு ஆலயம், நிறைய திரைப்படங்களை பற்றி ஸ்ரீதரை பற்றி நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். சித்ராலயா கோபு பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். மக்கள் திலகத்தை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஜானகி ஸ்டோரிஸ் பார்க்க விரும்புகிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோஸ்லாம் பார்த்து விமர்சனங்களை நல்லா பார்த்துட்டு போடுங்க, கமெண்ட்டில் எழுதுங்க. நான் சொன்ன வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.